அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோயில் பெருமாள் கோவில். பொதுவாக ஒவ்வொரு கோவிலிலும் ஒரு ஆச்சரியமான அற்புதங்கள் நடைபெறும். அதற்கு காரணம் அங்கு காணப்படும் கடவுளின் சக்தியாகும். அப்படி ஒரு அதிசய நிகழ்வு ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெருமாள் கோயிலில் நடைபெறுகிறது. பல அற்புத காட்சி அமைப்புகளோடு அழகான இடமான கோயில் பண்டனமாகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவிலேயே குன்றின் மீது எழில்மிகும் அழகோடு கட்டழகர் கோவில் மலை உச்சியில் மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறது. இங்கு சுந்தரவல்லி சவுந்தரவல்லி சமேத சுந்தராச பெருமாளை தரிசிக்கலாம். மலை மீதுள்ள இக்கோவிலுக்கு செல்ல இருநூற்று நாற்பத்தி ஏழு படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இந்த படிக்கட்டுகள் தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. மேலும் இந்த மலை மீது சிலம்பு ஊற்று என்ற தீர்த்தம் இருக்கிறது. இங்கு அங்குள்ள நாவல் மரப் பொந்தில் இருந்து உற்பத்தியாவது அதிசயமான ஒன்றாகும். அந்த நீரூற்றின் நீர் கீழ்நோக்கி மட்டுமே செல்கின்றது. அந்த காட்சி காண்பவர் மனதை கொள்ளை கொள்கிறது. கோயிலின் பின்புறமுள்ள மலையை பார்த்தால் பெருமாளே பள்ளி கொண்டது போல் காட்சி தருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.